வாங்க, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம உளுந்தங்கஞ்சி காய்ச்சி குடிக்க போகிறோம். உளுந்தங்கஞ்சி காய்ச்சதுக்கு உளுந்து எடுத்திருக்கோம், பச்சரிசி எடுத்திருக்கோம். பச்சரிசி, ஏலக்காய் தூள், கருப்பட்டி. நம்ம கருப்பட்டி சேர்த்து தான் இன்றைக்கி உளுந்தங்கஞ்சி காய்ச்சி குடிக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். உளுந்தையும் பச்சரிசியும் லைட்டாக வறுத்து எடுத்துக்கிடுவோம். லேசு வறுப்பாக வறுத்து எடுத்துக்கிடுவோம். உளுந்தை தட்டி வறுத்து எடுத்துக்கிடுவோம். இவ்வளோ வறுத்தா போதும். இவ்வளோ இல வறுப்பாக தான் வறுக்கணும். நமக்கு அரிசி தட்டி லைட்டாக வறுத்துக்கிடுவோம். ரொம்ப பொரிய விடண்டாம். அரிசியும் வறுத்து எடுத்தாச்சு. இவ்வளோ வறுத்தா போதும். இறக்கி சூடு ஆற வச்சு தண்ணி ஊற்றி தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ரெண்டையும் அரைச்சி கொண்டாந்துருவோம். உளுந்தையும் அரிசியும் நல்லா பிரித்து கொண்டாந்துருவோம். வறுத்து திரித்து எடுத்துக்கிட்டோம். நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இதையெல்லாம் நம்ம குறைய தண்ணி ஊற்றி, ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கிடுவோம். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி கரைச்சி எடுத்து ஊற்றுவோம். இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கிடுவோம். கரைச்சி ஊற்றுனோம்னா தான் அங்கே வெந்நி கொதிச்சிடுது. கரைச்சி ஊற்றுனோம்னா இப்படி குட்டி விழாமல் கரைச்சி ஊற்றினா தான் கட்டி கட்டியாக வராது. உளுந்தங்கஞ்சி உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இப்படி கரைச்சி எடுத்துக்கிடுவோம். இப்படி கரைச்சி எடுத்தால் தான் குட்டி விழாமல் நல்லாயிருக்கும். நம்ம அங்கே வெந்நி கொதிச்சுக்கிட்டு இருக்குது. அதில் ஊற்றி நம்ம நல்லா கிண்டி பச்சை வாசனை நல்லா வறுத்து தான் எடுத்துருக்கோம். பச்சை வாசனை இராது. இருந்தாலும் அது போக தண்ணி நல்லா கொதிக்க விட்டு கருப்பட்டியை நல்லா நொறுக்கி போட்டு வெள்ளைப்பூடும் சேர்க்க போகிறோம். அதில் சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம், பெரிய ஆள் சாப்பிட்லாம். உடம்புக்கு அவ்வளோ நல்லது. எலும்புக்கு ஸ்ட்ராங்கு தரக்கூடியது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டெய்லி கூட ஒவ்வொரு கிளாஸ் குடிக்கலாம். அவ்வளோ ஹெல்த்தியானது இது. பார்க்கையிலே அவ்வளோ அழகாக இருக்குது பார்த்துக்குங்க. நம்ம இது கூட இதை சேர்க்க போகிறோம். வெந்நி கொதிச்சிடுது. இதை சேர்த்து ஒன்றா ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கிடுவோம் லைட்டாக. ஏலக்காய் தூள் கொஞ்சம், ஏலக்காய் தூள், ஏலக்காய் நச்சு தான் வச்சுருக்கோம். ஏலக்காய் தூள் போட்டுக்கிடுவோம். 10 பல் பூண்டு வச்சுருக்கோம். பூண்டும் சேர்த்துக்கிடுவோம். அது கூட உளுந்துங்கிறதுனால பிடிக்கும். அடிக்கடி நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்படி கருப்பட்டியை நச்சு எடுத்துக்கிடுவோம். கருப்பட்டி வாசனையை சொல்ல வேணும். அவ்வளோ வாசனையாக இருக்குது. கருப்பட்டி சேர்த்துக்கிட்டீங்கன்னா நல்லது. இதுக்கு நல்லது. கருப்பட்டி போட்டால் டேஸ்ட்டு ரொம்ப. கருப்பட்டியை சேர்த்துக்கிடுவோம். கருப்பட்டி போட்டால் அவ்வளோ நல்லது உடம்புக்கு. நீங்களும் இதே மாதிரி கருப்பட்டி வாங்கி உடம்புக்கு அவ்வளோ நல்லது. பிள்ளைகளுக்கு இது காய்ச்சி கொடுக்கலாம், டெய்லியே காய்ச்சி கொடுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக காய்ச்சி இப்படி அரைச்சி திரித்து வச்சுக்கிட்டீங்கன்னா குறைய அள்ளி போட்டு இதே மாதிரி காய்ச்சி கொடுக்கலாம். நீங்களும் இதே மாதிரி வறுத்து அரைச்சி வச்சுக்கோங்க. உளுந்தங்கஞ்சி ரெடி ஆயிடுச்சு, இறக்கி வச்சுக்கிடுவோம். நல்லா சூப்பராக இருக்குது, எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. இதே மாதிரி நீங்கள் டெய்லி இதே மாதிரி குழந்தைகளுக்கு கொடுக்கலாம், நம்ம சாப்பிட்லாம். அவ்வளோ உடம்புக்கு நல்லது இது. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நானும் பாப்பாவும் தான் சாப்பிட போகிறோம். ஒரு ஆள் இவ்வளவு சாப்பிட்டாலே போதும். பசி ஒரு தரத்து பசிக்கு அவ்வளோதான் கேட்கும், நல்லா இருக்கும். பசி அமரும். ரொம்ப ரொம்ப உடம்புக்கு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உளுந்தும் பச்சரிசும் அரைச்சி வச்சுக்கோங்க. டக்குன்னு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். சுவையோ சுவை.